அனைவருக்கும் வணக்கம். திருவள்ளூர் மாவட்ட தவெக உத்தேச வேட்பாளர் பட்டியலை தான் இந்த வீடியோல பார்க்க இருக்கிறோம். திருவள்ளூர் மாவட்டத்துல வருகின்ற சட்டமன்ற தொகுதிகள் என்னென்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி, திருத்தணி, திருவள்ளூர், பூந்தமல்லி, ஆவடி, மதுரவாயல், அம்பத்தூர், மாதவரம் மற்றும் திருவொற்றியூர். ஸோ இந்த பத்து சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கிய மாவட்டமாக தான் இருக்கு. இதனோட கருத்து கணிப்பு முடிவுகளை ஆல்ரெடி ஒரு மாசத்துக்கு முன்னாடியே நான் போஸ்ட் பண்ணிட்டேன். செகண்ட் ரவுண்டு நெக்ஸ்ட் வீக் நான் போஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருவேன். ஸோ இங்க இந்த சட்டமன்ற தொகுதிகளில் தவெக சார்பா இவங்கெல்லாம் போட்டியிடலாம் அப்படின்னு ஒரு பாசிபிலிட்டிஸ் அடிப்படையில தான் இந்த வீடியோல நான் சொல்ல இருக்கிறேன். இந்த கேண்டிடேட்ஸ் மேபி போட்டியிடலாம், இல்லைன்னா வேற யாராவது வேட்பாளர்களா கூட நிக்கலாம். அது கட்சியோட டிசிஷனை பொறுத்து இருக்கு. ஆனா களத்துல மக்கள் மத்தியில பிரபலமானவங்க, ரெப்ரசன்டேஷனா இருக்கிறவங்க, அவங்கள தான் வந்து இந்த லிஸ்ட்ல நான் வந்து உள்ளடக்கி சொல்ல இருக்கிறேன். ஸோ உத்தேசம் அப்படின்னாலே maybe or may not be, கட்சியோட முடிவு தான். இருந்தாலும் நம்ம உத்தேசமா இவங்கெல்லாம் போட்டியிடலாம் அப்படின்ற ஒரு அசம்ஷன்ல தான் இதை சொல்றோம். ஸோ திருவள்ளூர் மாவட்டத்துல முதல் தொகுதியா நம்ம பார்ப்பது வந்து கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற தொகுதி. இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் எஸ் விஜயகுமார் பிஎஸ்சி பிஎல் இவர் போட்டியிடுவதற்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு அப்படின்னு தான் பார்க்க முடியுது. இவர் திருவள்ளூர் வடக்கு மாவட்ட செயலாளரா இருக்காரு. அண்ட் நிறைய மக்கள் சார்ந்த பணிகள்லாம் பண்ணிட்டு இருக்காரு. கிளைக்கழக பணிகள், கட்சி வளர்ச்சி பணிகள் இதெல்லாம் தொடர்ந்து அங்க பண்ணிட்டு இருக்காரு. ஸோ மக்கள் மத்தியில ஒரு பிரபலமான ஃபேஸா தவெக சார்பா இருப்பதனால இவருக்கு இந்த இடத்துல டிக்கெட் கொடுப்பாங்க அப்படின்றது ஒரு எக்ஸ்பெக்டேஷனா இருக்கு. வேற யாராவது நிப்பாங்களா அப்படின்னு பார்த்தா இவருக்கு போட்டியா அந்த தொகுதியில வேற யாரும் இருக்கிற மாதிரி தெரியல. ஸோ நிச்சயமா எஸ் விஜயகுமார் அவர்களுக்கு கும்மிடிப்பூண்டி தொகுதி வழங்கப்படுவதற்கான வாய்ப்பு அதிக அளவு இருக்கு. ரெண்டாவது தொகுதியா நம்ம பார்ப்பது பொன்னேரி சட்டமன்ற தொகுதி. இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் எம் சிலம்பரசன், இவர் வந்து எக்ஸ் கவுன்சிலர் அண்ட் இப்பவும் கவுன்சிலராகவும் இருக்காரு. இவருக்கு வடக்கு மாவட்டம் சார்பான பல பணிகளை வந்து கட்சி ஒதுக்கி இருக்கு. அண்ட் அதுல நிறைய சூப்பரா ஃபென்டாஸ்டிக்கா பண்ணி முடிச்சிருக்காரு. இப்போதைக்கு திருவள்ளூர் வடக்கு மாவட்ட இணை செயலாளரா இருக்காரு. அது மட்டும் இல்லாம கட்சியை வந்து கிராஸ் ரூட் லெவல்ல கொண்டு போய் பெரிய களப்பணிகள் எல்லாம் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காரு. இவருக்கு பொன்னேரி சட்டமன்ற தொகுதியில சீட்டு வழங்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அந்த தொகுதி சார்ந்த பணிகள் நிறைய பண்ணிருக்காரு. சோ இவருக்கும் அந்த கும்மிடிப்பூண்டி தொகுதி எஸ் விஜயகுமார் இவங்க ரெண்டு பேருக்கும் இந்த சீட்ஸ் மாத்தி மாத்தி கொடுக்க வாய்ப்பு இருக்கு. சோ நம்ம பொறுத்து இருந்துதான் பார்க்கணும். பொன்னேரி தொகுதியில அசாண்டேட் எம் சிலம்பரசனுக்கு சீட்டு வழங்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அடுத்த தொகுதி திருத்தணி சட்டமன்ற தொகுதி. இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் பாபு அவர்களுக்கு வந்து இந்த சீட்டு வழங்கப்படலாம். இவர் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட செயலாளரா இருக்காரு, தவெகவை சார்ந்தவர். கட்சி கட்டமைப்பு பணிகளை வந்து தொடர்ந்து அங்க பண்ணிட்டு இருக்காரு. மாவட்டம் சார்ந்த இஷ்யூஸ், கட்சி போராட்டங்கள், பொதுக்கூட்டங்கள், தெருமுனை கூட்டங்கள் மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை தொடர்ந்து ஆர்கனைஸ் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க. கிராஸ் ரூட் லெவல்ல திருவள்ளூர் மாவட்டத்துல தவெக நிர்வாகிகள் வந்து மைன்யூட்டா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
பட் அது பெரிய அளவுல வெளியில தெரியல, அவ்வளவுதான். ஆனா இன்னுமே அவங்க பண்ண வேண்டிய பணிகள் நிறைய இருக்கு. ஸோ திருத்தணியை பொறுத்த வரைக்கும் பாபு அவர்களுக்கு டிக்கெட் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அடுத்த தொகுதி திருவள்ளூர் சட்டமன்ற தொகுதி. இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் பிரபு பிஏ எல்எல்பி எம்எஸ்சி இவருக்கு சீட்டு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. இந்த திருவள்ளூர் மாவட்டத்திலே ரொம்ப ஃபோக்கஸ்டா ஃபுல் ஃபிளஜ்டா ஒர்க் பண்ற ஒரு கேண்டிடேட் இவரா இருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நிறைய இடங்கள்ல வந்து இவரோட ஒர்க்கை பார்க்க முடிஞ்சது, சோசியல் மீடியாலையும் சரி, நம்ம அங்க களத்துல விசிட் பண்ணி சர்வே எடுத்தோம் இல்லையா, அப்பவும் இவரோட பேர் நிறைய மக்கள் வந்து சொன்னாங்க. ஸோ அதனால இவருடைய இந்த கோஆர்டினேஷன் இது எல்லாமே அந்த தொகுதியில நல்லாவே இருக்கு. அதனால இவருக்கு இங்க சீட்டு கொடுக்க வாய்ப்பு இருப்பதா தான் பார்க்கப்படுது. அடுத்த தொகுதி பூந்தமல்லி சட்டமன்ற தொகுதி, ரிசர்வ்டு தொகுதி. இங்க ஆர் பிரகாசம் இவருக்கு சீட்டு கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. இவர் திருவள்ளூர் தெற்கு மாவட்ட செயலாளராக இருக்காரு. விஜய் மக்கள் இயக்கத்திலையும் தொடர்ந்து நிறைய பணிகள் பண்ணியிருக்காரு. அதை தொடர்ந்து தான் தாவேக்கால இப்ப சேர்ந்து இங்கேயும் அவர் ரொம்ப ஃபண்டாஸ்டிக்கா மக்கள் சார்ந்த பிரச்சனைகள்லாம் பேசுறது, பொதுக்கூட்டங்கள், சின்ன சின்ன விஷயங்கள், தெருமுனை பிரச்சார கூட்டங்கள், இது எல்லாத்தையுமே தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காரு. ஸோ கட்சி சார்ந்த பணிகளை தொடர்ந்து பண்றதுனால இவருக்கு ஒரு ரெகக்னிஷனா அந்த சீட்டு வழங்கப்படுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக தான் பார்க்கப்படுது. ஸோ பூந்தமல்லி சட்டமன்ற தொகுதியில தவெக ஒரு கம்ஃபர்டபுள் லீடிங்ல தான் செகண்ட் சர்வேலையும் இருக்கு. ஸோ இங்க தவெக வேட்பாளர் யார் போட்டியிட்டாலும் வெற்றி பெறுவாங்க. ஸோ பிரகாசத்துக்கு வாய்ப்பு இருப்பதாக தான் நான் பாக்குறேன். எம்எல்ஏ சீட்டு கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பா வின் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அடுத்த தொகுதி ஆவடி சட்டமன்ற தொகுதி. தமிழ்நாட்டிலே வந்து இந்த தொகுதியை மட்டும் எல்லாரும் என்ன நினைப்பாங்கன்னா இது சென்னை கூட சேர்ந்து இருக்கு அப்படின்னு நினைப்பாங்க. ஆக்சுவலா இது திருவள்ளூர் மாவட்டத்துக்குள்ள வர்ற தொகுதி. அதனால இந்த சென்னை கருத்து கணிப்பு வீடியோக்கள் போடுறப்பையும் சரி, நேத்து வந்து சென்னை மாவட்டத்தினுடைய எக்ஸ்பெக்டட் கேண்டிடேட்ஸ் வீடியோ போட்டேன், உத்தேச வேட்பாளர் பட்டியல். அப்பவும் நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல கேட்டாங்க, ஏன் ஆவடி சொல்லல அம்பத்தூர் சொல்லலைன்னு சொல்லிட்டு. அது ரெண்டுமே வந்து திருவள்ளூர் மாவட்டத்துக்கு கூட சேர்ந்தது. ஸோ இந்த ஆவடி சட்டமன்ற தொகுதியில எக்ஸ்பெக்டட் கேண்டிடேட்ஸா நம்ம பாக்குறது மணிகண்டன், அப்படி இல்லைன்னா வி எஸ் பாபு. பாபு வந்து எக்ஸ் Admk எம்எல்ஏ. அது மட்டும் இல்லாம அந்த கட்சியில நிறைய பதவிகள்ல இருந்தவர். ரீசெண்டா தான் தாவேக்கால இணைஞ்சாரு. மணிகண்டனை பொறுத்த வரைக்கும் விஜய் மக்கள் இயக்கத்திலையும் அவர் தன்னை இணைச்சிக்கிட்டு நிறைய பணிகள் செஞ்சிருக்காரு. ஸோ அவருக்கு இந்த இடத்துல டிக்கெட் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் வி எஸ் பாபுக்கும் இங்க கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை வி எஸ் பாபு கொளத்தூர்ல நிக்கிறாரு அப்படின்னா இந்த தொகுதி வந்து மணிகண்டனுக்கு தான் கண்டிப்பா வழங்கப்படும். ஸோ எப்படி இருந்தாலும் இந்த தொகுதியினுடைய அந்த சீட் டிஸ்ட்ரிபியூஷன், யாருக்கு சீட்டு தருவாங்க அப்படின்றது ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின் தான். ஏன்னா இது ஒரு தாவேக்காவுக்கு ரொம்ப பலமான ஒரு சீட்டு. ஆவடி தொகுதி கம்ஃபர்டபுள் லீடிங்ல தான் இருக்கு செகண்ட் சர்வேலையும். அடுத்த தொகுதி மதுரவாயில் சட்டமன்ற தொகுதி. இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் இப்ப தாவேக்கால ரீசெண்டா இணைஞ்சாங்க மயூரி, காமராஜருடைய பேத்தி. ஸோ அவங்களுக்கு சீட்டு வழங்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. இவங்களுக்கு தேர்தல் அறிக்கை குழு உறுப்பினர் பதவியும் வழங்கியிருக்காங்க. அது ஒரு பதினாலோ அல்லது பன்னெண்டு கமிட்டி மெம்பர்ஸ் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த குழுல இவங்களும் இருக்காங்க. நிறைய மாவட்டங்களுக்கு போய் கருத்து கேட்டு அதை ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நிச்சயமா மயூரிக்கு சென்னை சிட்டிக்குள்ள வர்ற தொகுதிகள்ல எங்கேயும் சீட்டு தரல அப்படின்னா கண்டிப்பா இங்க வந்து தர்றதற்கான வாய்ப்பு இருக்கு. மதுரவாயில் ரொம்பவே ஒரு டஃப்பான சீட் அப்படின்னு தான் பேசப்பட்டது. ஃபர்ஸ்ட் சர்வே நாங்கள் எடுக்கும்போது எங்களுக்கு அப்படிதான் தெரிஞ்சுது.
ஆனா இப்போ அங்க தவெகவுக்கு கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் எல்லாம் தெரியுது. ஸோ மயூரி அவர்கள் இந்த தொகுதியில கண்டெஸ்ட் பண்ணாங்க அப்படின்னா நிச்சயமா வெற்றி பெறுவாங்க அப்படின்றதான் என்னோட கருத்தா இருக்கு. பட் அவங்களுக்கு சீட் தருவாங்களா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அடுத்த தொகுதி அம்பத்தூர் சட்டமன்ற தொகுதி. இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஜி பாலமுருகன் இவருக்கு வழங்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு இந்த சீட்டு. இவர் வந்து சென்னை கிழக்கு மாவட்ட கழக செயலாளரா இருக்காரு. அண்ட் நிறைய மக்கள் சார்ந்த பணிகள் பண்ணிட்டு இருக்காரு. அம்பத்தூர்ல நான் சர்வே பண்ணும்போது ரெண்டு நாள் அங்க ஸ்டே பண்ணியிருந்தேன். அப்போ அந்த பகுதிகளில் இவரோட ஆர்கனைசேஷனல் ஒர்க்கை என்னால பார்க்க முடிஞ்சுது. நிறைய பிரச்சாரங்கள், பொதுக்கூட்டங்கள், சின்ன சின்ன தெருமுனை கூட்டங்கள், அது எல்லாத்தையுமே ஆர்கனைஸ் பண்ணி பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அது எல்லாமே நல்லா இருந்தது. அம்பத்தூர் தவெக ஐம்பது பர்சன்ட் தாண்டி வர்ற தொகுதி, ஈஸியாவே அங்க வின் பண்ணிடுவாங்க. ஸோ பாலமுருகனுக்கு தான் சீட்டு கொடுப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இவர் வந்து விலையில்லா விருந்தகம், அது மட்டும் இல்லாம விஎம்ஐலயும் இருந்திருக்காரு. ஸோ அதனால கொஞ்சம் இந்த கிரவுண்ட் பாலிடிக்ஸ் தெரிஞ்ச ஒரு பொலிட்டிஷியனா இவர் இருப்பாரு. நிச்சயமா இவருக்கு சீட்டு வழங்கப்படுவதற்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு அப்படின்னு தான் நான் பாக்குறேன். அடுத்த தொகுதி மாதவரம் சட்டமன்ற தொகுதி. திருவள்ளூர்ல தவெகவுக்கு டஃப்பான ஒரே சீட்டு இந்த மாதவரம் தான். இந்த தொகுதியில ரமேஷ் அவர்கள், இதுக்கு முன்னாடி நம்ம நிறைய டிபேட்ல பார்த்திருப்போம். இவரை தவெக சார்பா பொதுக்கூட்டங்கள், பிரச்சாரங்கள், தெருமுனை கூட்டங்கள், போராட்டங்கள்னு சொல்லிட்டு எல்லாத்துலயுமே கலந்து பேசுவாரு. ஃபண்டாஸ்டிக்கான ஸ்பீக்கர், நிறைய அந்த டேட்டா பாயிண்ட்ஸ் எல்லாம் கரெக்டா மைன்யூட்டா நோட் பண்ணி பேசக்கூடிய ஒரு ஆள். அந்த பேச்சு திறமை வந்து அந்த அளவுக்கு இவர்கிட்ட இருக்கும். ஸோ இவருக்கு சிட்டில நம்ம ஆல்ரெடி ஒரு ரெண்டு சீட் சொல்லியிருந்தோம். அங்க இவருக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னா கண்டிப்பா மாதவரத்துல நிற்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லைன்னா பிரபு, இவர் விஎம்ஐயை சேர்ந்தவர், இப்ப தாவேக்கால இருக்காரு. இவரும் ஆர்கனைசேஷனல் ஒர்க் நிறைய இந்த தொகுதியில பண்ணிட்டு இருக்காரு. அதனால இவருக்கும் சீட்டு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ ரெண்டு பேர்ல யாருக்காவது கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னு தான் நான் பாக்குறேன். கடைசி தொகுதி திருவொற்றியூர் சட்டமன்ற தொகுதி. இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் டி எஸ் கார்த்திகேயன் எம்பிஏ, இவர் மாவட்ட இளைஞரணி அமைப்பாளராக இருக்காரு. அண்ட் கட்சி சார்ந்த பணிகளையும் கிராஸ் ரூட் லெவல்ல தொடர்ந்து பூத் வைஸ் பண்ணிட்டு இருக்காரு. அண்ட் இதை பத்தின டேட்டா எல்லாமே நம்மளுக்கு கிடைச்சதை வச்சுதான் நம்ம சொல்றோம். ஆக்சுவலா திருவொற்றியூர் நான் வந்து அதிகமா விசிட் பண்ணல, ஒரு நாள் தான் அங்க போயிருப்பேன். ஒரு ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி சாம்பிள்ஸ் தான் எடுத்திருப்பேன். ஸோ தவெகவுக்கு நல்ல எட்ஜ் இருக்கிற ஒரு சீட்டா தான் இருக்கு. பட் அங்க இருக்கிற நம்ம டீமை சேர்ந்தவங்க, சர்வே டீம்ல இருக்கிறவங்க சொல்றது இவர் நல்லா ஒர்க் பண்றாரு, இவரை கேண்டிடேட்டா போட்டா அங்க கட்சியோட வெற்றி வாய்ப்பு கொஞ்சம் அதிகமாவே இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதை வச்சுதான் நான் இதை சொல்றேன். கிராஸ் ரூட் லெவல்ல ரொம்ப ஃபண்டாஸ்டிக்கா அவர் பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ கட்சியினுடைய தேர்தல் வெற்றி என்பது not only the face symbol, கேண்டிடேட்ஸும் இருக்காங்க. பட் அது பெரிய அளவுக்கு இல்லை. கேண்டிடேட்ஸ் மோஸ்ட்லி ஒரு அஞ்சு டு ஆறு பர்சன்ட் கட்சியை புஷ் பண்ணி கொண்டு போக முடியும். ஆனா தாவேகாவினுடைய முதல் தேர்தல் என்பதனால விஜய் அவர்கள் மட்டும்தான் அந்த கட்சியினுடைய வெற்றி தோல்வியை நிர்ணயிக்க போறாரு. அந்த சிம்பிள், இது ரெண்டு தான் முக்கியமான விஷயமா இருக்கு. ஸோ நான் இப்ப சொன்ன இந்த எல்லா கேண்டிடேட்ஸுமே வந்து ஃபேஸ் வேல்யூ அந்த தொகுதியில இருக்கிறவங்க. ஸோ இவங்க எல்லாருமே வந்து கட்சி சார்ந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவங்களுக்கான அங்கீகாரமா இந்த சீட்டுகள் வழங்கப்பட்டுச்சுன்னா நிச்சயமா வெற்றி வந்து இவங்களுக்கு கிடைக்கும். முயற்சி பிளஸ் வெற்றி ஈக்குவல் டு அங்கீகாரம் அப்படின்றதுதான் ஒரு ஃபார்முலா. ஸோ அது வந்து இவங்களுக்கு வரும் அப்படின்றதுதான் நம்மளுக்கு தோணுது. ஸோ பார்ப்போம் எப்படி கட்சி வந்து சீட்டை வந்து அலோகேட் பண்ணுது அப்படின்னு.
ஸோ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம சட்டமன்ற தொகுதிகளோட கருத்து கணிப்பு முடிவுகள் ரவுண்டு ஒன்னு சர்வே ஃபர்ஸ்ட் ஒன்னு பண்ணியிருந்தோம் திருவள்ளூர் மாவட்டம். ஸோ அந்த டேட்டாவை நான் சொல்லிடுறேன். செகண்ட் ரவுண்டு சர்வே நான் நெக்ஸ்ட் வீக்ல இருந்து அப்லோட் பண்ண ஆரம்பிச்சிடுறேன். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்ப்பது கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற தொகுதி. இங்க தவெக ஐம்பது சதவீத வாக்குகளை பெற்று முன்னிலை பெறுது. திமுக இருபத்தி ஒன்பது சதவீதம், அதிமுக பதிமூணு சதவீதம், அதர்ஸ் எட்டு சதவீதம். அடுத்த தொகுதி பொன்னேரி. இங்க தவெக ஐம்பத்தி ஒரு சதவீதம், திமுக நாற்பது சதவீதம், Admk ஏழு சதவீதம், அதர்ஸ் ரெண்டு சதவீதம். அடுத்த தொகுதி திருத்தணி. இங்க தவெக ஐம்பத்தி ரெண்டு சதவீதம், திமுக முப்பது சதவீதம், Admk பனிரெண்டு சதவீதம், அதர்ஸ் ஆறு சதவீதம். அடுத்த தொகுதி திருவொற்றியூர். இங்க தவெக ஐம்பத்தி ஒரு சதவீதம், திமுக முப்பத்தி ஒரு சதவீதம், Admk பதினைந்து சதவீதம், அதர்ஸ் மூன்று சதவீதம். அடுத்த தொகுதி ஆவடி. இங்க தவெக நாற்பத்தி ஒன்பது சதவீதம், திமுக இருபத்தி ஏழு சதவீதம், அதிமுக பதினெட்டு சதவீதம், அதர்ஸ் ஆறு சதவீத வாக்குகளை பெறுறாங்க. அடுத்த தொகுதி பூந்தமல்லி சட்டமன்ற தொகுதி. இங்க தவெக ஐம்பத்தி ரெண்டு சதவீதம், திமுக முப்பது சதவீதம், அதிமுக பதினாறு சதவீதம், அதர்ஸ் ரெண்டு சதவீதம். அடுத்த தொகுதி திருவள்ளூர். இங்க தவெக நாற்பத்தி ஐந்து சதவீதம், Admk முப்பத்தி மூணு சதவீதம், திமுக பதினெட்டு சதவீதம், அதர்ஸ் நான்கு சதவீதம். அடுத்த தொகுதி மதுரவாயில். இங்க தவெக முப்பத்தி ஒன்பது சதவீதம், அதிமுக முப்பத்தி மூணு சதவீதம், திமுக இருபத்தி மூணு சதவீதம், அதர்ஸ் ஐந்து சதவீதம். அடுத்த தொகுதி மாதவரம். இங்க திமுக நாற்பத்தி ஒரு சதவீதம், தவெக முப்பது சதவீதம், அதிமுக இருபத்தி ஒரு சதவீதம், அதர்ஸ் எட்டு சதவீதம். அடுத்த தொகுதி அம்பத்தூர். இங்க தவெக ஐம்பத்தி மூணு சதவீதம், திமுக நாற்பது சதவீதம், அதிமுக ஐந்து சதவீதம், அதர்ஸ் ரெண்டு சதவீதம். ஸோ ஓவராலா நம்ம பார்க்கும்போது பர்சன்டேஜ் அடிப்படையில தவெக நாற்பத்தி ஏழு சதவீத வாக்குகளை இந்த என்டையர் திருவள்ளூர் மாவட்டத்துல இந்த பத்து சட்டமன்ற தொகுதிகளில் பெறுது. திமுக முப்பது சதவீத வாக்குகளை பெற்று ஒரு சீட்டை கன்வெர்ட் பண்ணி பிரதான எதிர்கட்சியா வந்து இந்த மாவட்டத்துக்கு வருது. அதிமுக பதினேழு சதவீத வாக்குகள் ஜீரோ சீட்டு, அதர்ஸ் ஆறு சதவீத வாக்குகள் ஜீரோ சீட்டு. ஸோ என்டையர்லி இந்த பத்து சட்டமன்ற தொகுதிகளை நீங்க ஸ்டடி பண்ணி பார்த்தாலே தெரியும், இங்க திமுக ஸ்டில் ஒரு பிரதான சட்டமன்ற எதிர்கட்சியா எழும்பிதான் நிக்குது, ஃபைட் பண்ணுது. நிறைய தொகுதிகள்ல முப்பது சதவீத வாக்குகளை கடந்து நிக்குது. அம்பத்தூர்ல எல்லாம் நாற்பதே டச் பண்ணி நிக்குது. அதே மாதிரி பொன்னேரிலையும் நாற்பது வாங்குது, திருத்தணியில முப்பது, கும்மிடிப்பூண்டியில கிட்டத்தட்ட முப்பது இருபத்தி ஒன்பது வாங்கியிருக்கு. ஸோ இப்படிதான் இருக்கு. பூந்தமல்லிலையும் முப்பது வாங்கியிருக்கு. மாதவரத்துல மட்டும்தான் திமுகனால தாவேக்காவை தாண்டி லீடு எடுக்க முடியுது. அதுக்கான காரணத்தை திருவள்ளூர் மாவட்ட சட்டமன்ற தொகுதிகளோட கருத்து கணிப்பு வீடியோ போட்டிருப்பேன். அதுல நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஒரு சட்டமன்ற தொகுதி வரைய டீடைல்டு அனாலிசிஸ் எல்லாம் பண்ணியிருப்பேன், ஸ்பெஷல் பாயிண்ட்டையும் மென்ஷன் பண்ணியிருப்பேன், அண்ட் இம்ப்ரூவ் பண்ண வேண்டிய விஷயங்களையும் சொல்லியிருப்பேன். ஸோ அதுல மாதவரத்துல ஏன் திமுக வெற்றி பெறுது அப்படின்றத நான் டீட்டெயிலாக சொல்லி முடிச்சிட்டேன். ஸோ இப்போ அதை மறுபடியும் ஒரு டைம் சொல்றேன். இந்த இடத்துல கிறிஸ்தவ வாக்குகள் பெருமளவுக்கு தவெக பக்கம் வரல, அதனாலதான் தவெக ட்ரைலிங்ல இருக்கு. திமுக வின் பண்ற ஒரு சீட்டா தான் இந்த மாதவரம் சட்டமன்ற தொகுதி இருக்கு. ஸோ மாதவரத்துல வந்து ஒரு மாதிரியான ட்ரெண்டு. அதே மாதிரி ஆவடியில நீங்க வந்துட்டீங்கன்னா அது தவெக கம்ஃபர்டபுள் எட்ஜ். ரெண்டு திராவிட கட்சிகளும் கிட்டத்தட்ட ஈக்குவலான ஓட் ஷேர் எடுக்க தான் வாய்ப்பு இருக்கு. அதிமுக ஒரு இருபது கிட்ட வரும், திமுகவும் ஒரு இருபத்தாறு இருபத்தி ஏழு அந்த மாதிரியான ஒரு ரேஞ்சில் தான் வரும். ஆவடிலாம் தவெக கம்ஃபர்டபுள் எட்ஜ் எடுக்கிற சீட்டு. ஸோ இப்படிதான் இந்த திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய இந்த ஓவரால் ட்ரெண்ட் இருக்கு. மகளிர் பெண்கள் தான் வந்து தவெகவுக்கு மிகப்பெரிய சப்போர்ட்டா இந்த திருவள்ளூர் மாவட்டத்துல இருக்காங்க. என்டையர் பத்து சட்டமன்ற தொகுதிகள்ல எங்கேயுமே தவெக முப்பது சதவீதத்துக்கு கீழே போல எல்லா தொகுதியிலுமே முப்பது பர்சன்ட்டுக்கு மேலதான் இருக்கு. பெரும்பாலான தொகுதிகள்லாம் ஐம்பது பர்சன்ட் கிராஸ் பண்ணி வந்துருது. ஸோ எஸ்பெஷலி இதுக்கு சப்போர்ட்டிவா இருக்கிறது யாருன்னு பார்த்தா இந்த மகளிர் ஓட்டர்ஸ் தான். அதே சமயம் தன்னெழுச்சியான ஓட்டிங் பேட்டர்ன். இப்போ இந்த கேண்டிடேட்ஸ் நான் சொன்னேன் இல்லையா, இவங்க எல்லாருமே இவங்க யாரும் ஒர்க் பண்ணலனாலும் இந்த ஓட்டு வரும். ஒன்னு ஆறு டூ பர்சன்ட் தான் வந்து குறையும். அதனால இது வந்து தன்னெழுச்சியான ஓட்டிங் பேட்டர்ன் அப்படின்றதுனாலதான் இதை நம்பி நான் அந்த கருத்து கணிப்பு முடிவுகளை வெளியிட்டேன். ஏன்னா இது மாறாது, காசு கொடுத்தாலும் மாற போறது கிடையாது. நம்ம அதை ஸ்டடி பண்ணிட்டு டேர்ன் அவுட் பூத் வைஸ் டேட்டாவையும் அனலைஸ் பண்ணிட்டு தான் சொல்றோம் இந்த ஓட்டிங் பேட்டர்னோட தன்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு. அதனால இது தவெகவுக்கு ஃபேவரான கருத்து கணிப்பா நான் சொல்லலை, களத்துலயும் அப்படிதான் இருக்கு. அதனால நம்ம களத்துல என்ன விஷயம் இருக்கும் நடக்கிறத அப்படியே நம்ம சொல்றோம், அவ்வளவுதான். இதுல வந்து எந்த ஃபேப்ரிகேஷனும் இல்லை, எந்த அடிஷனும் இல்லை. அதே மாதிரி இந்த கேண்டிடேட்ஸ்க்குலாம் நான் ஏதோ ஃப்ரீ ப்ரொமோஷன் எல்லாம் பண்ணல. அங்க அவங்க அந்த அளவு ஒர்க் பண்றாங்க. இவங்க கேண்டிடேட்ஸா வந்தா கட்சிக்கு நல்லது, சீட்டை ஈஸியா கன்வெர்ட் பண்ண முடியும், உட்கட்சி பூசல் வராது. இந்த மாதிரியான விஷயங்களுக்காக தான் நம்ம வந்து இதை ட்ரை பண்ணி சொல்லிட்டு இருக்கோம். ஸோ திருவள்ளூர் மாவட்டத்துல வருகின்ற இந்த பத்து சட்டமன்ற தொகுதிகள்ல ஒன்பது தொகுதிகள்ல தவெக முன்னிலையில இருக்கு. செகண்ட் ரவுண்ட் சர்வே நான் அப்டேட் பண்றேன். சில சேஞ்சஸ் இருக்கு, ஆனா பெரிய அளவுக்கு இல்ல. தவெக ஸ்டில் லீடிங். திமுகவுக்கு ஒரு ஸ்டெப் டவுன் இருக்கு இந்த மாவட்டத்துல. செகண்ட் ரவுண்ட் சர்வேல நான் அதை பத்தி டீட்டெயிலா சொல்றேன். அதிமுக ஆல்மோஸ்ட் சேம் தான், பெருசா எந்த சேஞ்சஸும் வரப்போறதுல ஜீரோ தான் அவங்க. ஒரு தொகுதியில கூட திருவள்ளூர் மாவட்டத்துல அதிமுக கூட்டணி வெற்றி பெறாது அப்படின்றதுதான் நம்மளுக்கு தெரிய வருது. பாஜகவுக்கு சில தொகுதிகள் வழங்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு அதிமுக கூட்டணியில. அப்படின்னா அந்த தொகுதியெல்லாம் அறுபது பர்சன்டேஜ் தவெக போயிடும். ஸோ அந்த மாதிரியான ஒரு ட்ரெண்ட் தான் இங்க ஃபாலோ ஆயிட்டு இருக்கு. இது போல இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி.